மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து சீம்பால் காடி காமிச்சிட்டு காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் காமெடி ஆகி போச்சு. நம்ம பேசுறது ஆரம்பம்
இப்போ வந்து கொஞ்சம் வேலை முடிஞ்சிருச்சு. ஏன்னா பாலாக இருந்துச்சா சீம்பால், அது பாலை கொஞ்சம் காய்ச்சி ஏலக்காய் போட்டிருக்கோம். அதனால கொஞ்சம் குருணை குருணையாக வந்துருச்சு.
சீம்பாலோட ஃப்ளேவருக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நெக்ஸ்ட் வந்து மண்டவெல்லம் தட்டி போடணும். கலக்கிக்கிட்டே இருந்தால் தான் பிடிக்காது, இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
ம்
ஒரு சிம்பிள் வைமாண்டே கேஸ் தீரப்போகுது.
கேஸ் தீர போதா
நான் அன்னைக்கு சொன்னேன் அத்தைட்ட வாங்குதேன்ட்டு.
நம்ம எத்தனை பார்த்துனேன் என்ன சொல்லு என்ன
எல்லாமே இருக்கணும். பார்த்தீங்க அம்மா அப்படியே அம்மா வந்து மண்டபம் தட்டிக்கிட்டு இருக்காங்க. அரைகுறமாக தட்டுமா கரைஞ்சிக்கிறேன்.
இறங்கி போடணும்.
அப்படியே இங்கே காய்ச்சுறாங்க, அங்கே அப்படியே இங்கே தட்டுறாங்க, அப்படியே இங்கே காய்ச்சுறாங்க. இதுவே நீ காமிச்சு நீ கடுப்பேத்தாதடான்றீங்களா? அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும். போக போக பழகிரும், செட் ஆயிருவீங்க.
சீம்பால் வாங்க சாப்பிட்லாம். அடுத்தது வந்து மண்டை வெல்லம் போட போகிறோம். வெல்லம் போட்டாச்சு. கலக் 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 கலக்குன்னு கலக்கிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு வந்து ரம்ஜான். கரையணுங்க இன்னும். எல்லாருக்கும் ஹாப்பி ரம்ஜான், முஸ்லீம்ஸ் எல்லாருக்கும்.
கரைஞ்சிச்சு பாத்தியா?
ம் வரையில இந்தா
ம். மேலே அடி இப்படி சுரண்டு, அப்போ தான் ரெண்டாங்க. அப்படிம்மா கீழேம்மா, கீழே வந்து அடி பிடிக்கணும், மேலே அடி பிடிக்கணும்.
சுரண்டி தான் இது பண்ணுறேன். இந்தா இது ஒன்று தானே பண்ணுறேன்.
ம்.
மேலே வலிச்சு விட்றேன்.
க கரைஞ்சிருந்தா போதும். ரொம்ப தண்ணியாக இதாக இருக்குது, கட்டியாலாம் இல்லை.
வெல்லம் போட்டோம்ல, அந்த தண்ணி இது வரும்ல.
ஆ போதும். நீ நான் தேய்ச்சி நல்லா குளிச்சியா? மூஞ்சி பார்த்தியா?
ஓகே, ஃபைனல் அவுட்புட் காமிக்கிறேன் உங்களுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு.
இந்த தண்ணி பல்ல
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சு. இந்த அந்த ஒன்று தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒன்று தான் அப்பப்போ என் கைக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்துக்கோங்க. அதிகமாக இல்லை, எல்லாம் கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் கிளறிட்டு அப்படியே எல்லோரும் சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, ஃபைனலாக முடிஞ்சது. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நீ சாப்பிட்ற வேலை தான்.
ஃபினிஷ் பண்ணிட்டு சாப்பிடும்போது காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபினிஷ்.
என் சாயங்காலம் நல்லா இருந்திருக்குமா?
ஆ எம்முட்டு மாத்திர ஒரு நேரத்து பால் தான் கெட்டியாக வரும்.
சாயந்தரம் தான், நேற்று சாயங்காலம் இல்லை, இன்னைக்கு சாயந்தரம் இன்னைக்கு சாயந்தரம் தான் எனக்கு பிடிக்கும்.
ம். பதம் வந்துடும், இறக்கிட்டோம்.
முடிந்தது.
ஒரு பட்டியை போட்டு
நேற்று
வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீம்பால் வச்சு சாமி கும்பிட போகிறாங்க.
அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா
இன்னும் மேலே பார்த்தீங்கன்னா பார்க்காதீங்க. நான் சத்தமாக சொல்லி கும்பிடு,
என்ன சொல்லி கும்பிடணும்?
சாமி பேர் தான் சொல்லி கும்பிடுன்னு.
முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு கரோகரா. போதுமா?
டேய் ஆத்தா ஆச்சி பெரிய கிழவி வச்சாயே.
அச்சாயே.
ஆ
வச்சாயே ஆச்சி வச்சாயே பொன்னாலம்மா கந்த வசி அடத வசி ரங்கோட்டமாயா காளியத்தம்மா மந்தத்தாயி பராசக்தி முத்தாலம்மா.
ஓம் சக்தி.
எங்கள் அப்பனை கும்பிட முட்டியாம்மா முருகனை.
முருகன் அவரே சிரிச்சுக்கிட்டு இருக்கார்ல, சிரிச்சுக்கிட்டு
குழந்த குழந்த முருகர்.
காமினி முருகனை, முருகனை காமினி செல்ல பிள்ளைய. ஹேன்னு
கடிச்சுக்கு திரும்பி பார்க்குறாரு. அப்படி
உனக்கு நான் ஒரு திரும்பினேன்.
சீம்பால் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டாங்க.
நான் கொண்டு போ, அப்புறம் கொண்டு போ.
இப்போ டம்ளரில் ஊற்ற முடியாதாம்மா? சரி சரி.
எனக்கு வேணாம்மா. ஆ வந்துட்டேன்.
செம மாசு. சுட்டு பிடிச்சிங்க உருணை உருணையா. அது உண்மையாகவே சொல்ல வெறும் மாசாக இருக்குது.
வாங்க நீங்களும் சீம்பால் குடிக்க.
இன்னைக்கு நாளைக்குள்ளே வந்தீங்க, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா சீம்பால் குடிக்கலாம். அதனால அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தயிர் தான் சாப்பிட முடியும். இல்லை டீ தான் பால் தான் குடிக்க முடியும் காலையில். ஓகே பாய்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
செம்மையா இருக்குடா. ஓகே, வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய். என்னைய காமிக்க முடியாது, எதுல காமிக்கிறது?
அப்படிங்களா?
பாய்.
ம் ம் பாய்.